நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலைஞர் அவர்களிடமிருந்து அரசியல் கற்றுக்கொண்டவன், திராவிட சித்தாந்தத்தை நான் ஏற்றுக்கொண்டவன். திராவிடம் அப்படின்ற ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு இது இருந்தது. அவங்க வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அங்கே வரைக்கும் இருந்தாங்க, சிந்து சமவெளி நாகரிகம் வரைக்கும் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எல்லாமே வந்துட்டு நான் ஏற்றுக்கொண்டவன், பெரியாரை வந்துட்டு நான் அட்மையர் பண்ணுறேன், இந்த மாதிரி விஷயங்களை பேசி வந்துட்டு இருந்தா கமலஹாசன் அவர்கள். அதாவது திரு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தப்போ கூட டிஎம்கே சைடு கொஞ்சம் லீனியண்ட்டாக அவங்க பக்கம் கொஞ்சம் சாஞ்சிருந்த நபராக பார்க்கப்பட்ட திரு கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு. ஸோ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட டிஎம்கே பக்கம் ரொம்ப அவர் வந்துட்டு ஈடுபாடு இருக்கிறவராக வந்து எல்லாருமே பேசினாங்க, சொல்லப்பட்டாங்க, சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்து கொஞ்ச நாட்களிலேயே மாற்றத்திற்கான ஒரு விஷயம் அப்படின்னு முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. டிஎம்கேவையும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய ஒரு இந்த இன்டர்வியூவில் மக்கள் மன்றத்தில் வந்து டிஎம்கேவோட கூட்டணி கிடையாது அப்படின்னே வந்துட்டு ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த வீடியோவில் கமலஹாசன் அவர்கள் ஏன் திமுக விமர்சிக்கிறார்? ஒரு பக்கம் வந்து அவர் வந்து பிஜேபியினுடைய பி டீம், அதாவது டிஎம்கேக்கு போகிற ஓட்டை வந்து ஸ்பிளிட் பண்ணுறதுக்காக ஒரு வந்திருக்கிற ஒரு கைக்கூலி அப்படின்ற மாதிரியெல்லாம் விமர்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, மாற்றத்திற்கான ஒரு இதாக வந்துட்டு அவர் எடுத்து வந்துட்டு இருக்காரு, அப்படி விமர்சிக்கிறதுலாம் கிடையாது, அவர் பி டீம்லாம் கிடையாது, அவர் பிஜேபியே பயங்கரமாக விமர்சிக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஜேபியோட பி டீம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பிஜேபிக்கு எதிராக விழுகக்கூடிய ஓட்டு எல்லாமே வந்துட்டு டிஎம்கேக்கு தான் போகும், ஆப்வியஸாக டிஎம்கேக்கு தான் போகும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இவர் டிஎம்கேவை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, நான் டிஎம்கேவையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன், பிஜேபியும் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன், அவங்க யாருமே சரியில்லை, ஸோ இது பண்ணுங்கன்றப்போ டிஎம்கேக்கு போகிற ஓட்டு வந்து இவருக்கு ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஓட்டை வந்துட்டு தன் பக்கம் திருப்புறது. அதாவது இப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற ஆட்சி பிடிக்கல அப்படின்னு வந்துட்டு ஒரு சிலர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஓட் பண்ணுறாங்க, எதிரணியில் இருக்கவங்களுக்கு ஓட் பண்ணுறாங்கன்னா அந்த எதிரணியில் இருக்கவரும் சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை எல்லாமே டைவர்ட் பண்ணுறது. ஸோ அப்படி இருக்கிறனால ரூலிங்கில் இருக்கவங்களுக்கு இது சாதகமாக போய் முடியும் அப்படின்ற காரணத்தை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட கடைசி கட்ட பிரச்சார நேரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து திமுக தான் பயங்கரமாக விமர்சிச்சிருக்காரு. பிஜேபியை விமர்சித்த அளவுக்கு கூட டிஎம்கே விமர்சித்த அளவுக்கு கூட வந்துட்டு பிஜேபியை விமர்சிக்கலை அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அதனால கமலஹாசன் அவர்கள் பி டீம் தான், பிஜேபியினுடைய பி டீம் தான். ஸோ நீங்கள் எலெக்ஷன்ஸில் வந்து கமலஹாசன் அவர்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா இன்டெரக்டாக நீங்கள் பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறீங்க. ஜே அதாவது போட்டு ஒரு யூஸ் இருக்க போகிறது இல்லை, அது பேசாமல் டிஎம்கே டிஎம்கேக்கே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதாவது டிஎம்கே ஆதரவாளர்கள் இந்த மாதிரி இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, பிஜேபிக்கு எதிராக பேசுகிறவங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் மாற்றத்திற்கான ஒரு அரசியலை கொண்டு வந்திருக்காரு. அதாவது கரை வேஷ்டி போட்டவங்களே வேணாம், டிஎம்கேவும் வேணாம், ஏடிஎம்கேவும் வேணாம், ஒரு புதுசாக ஒரு அரசியல் இதை கொண்டு வருவோம், ஒரு புது மாற்றத்தை ஒன்று கொண்டு வருவோம், இது நாள் வரைக்கும் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் தேர்தல் தேர்தல் பிரச்சாரம் ஃபுல்லாக பேசி வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எப்படி இப்படி சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லாமல் இப்படி கூட இருக்கலாம். என்னன்னா, எந்த ஒரு புது கட்சியுமே தொடங்கின ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது தேமுதிகவாக இருக்கட்டும், எந்த கட்சியுமாவே இருக்கட்டும், முதல்ல தனிச்சு தான் போட்டிடுவாங்க. தனிச்சு போட்டிக்கிறப்போ அவங்களுக்கான அடிப்படை வாக்கு வங்கி என்ன, யாரோடனே கூட்டணி வைக்காம அவங்களுக்குன்னு ஒரு ஃபவுண்டேஷன் செட் பண்ணுறது அது என்ன அப்படின்றது வந்து தெரிய வரும். இப்போ வந்து ரெட்டலைக்குனே ஓட்டு போகிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, எம்ஜிஆர் காண்டி போட்டவங்க இன்னும் போட்டுட்டு இருப்பாங்க, மாறவே மாட்டாங்க. அதே மாதிரி திராவிட சித்தாந்த சித்தாந்தத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவங்க திமுகவுக்கு இன்ன வரைக்கும் ஓட்டு போட்டே இருப்பாங்க, மாற மாட்டாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க மாற்றவே முடியாது, அவங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இருக்கவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி திரு கமலஹாசன் அவர்கள் தனக்குன்னு ஒரு அடிப்படை ஒரு ஃபவுண்டேஷன், மாற்றத்திற்கான அரசியல், லஞ்சம், ஊழல், லோகாயுக்தா இது எல்லாத்துக்குமே எதிராக நான் செயல்படுறேன் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் இப்போ ஒன்று வந்துட்டு கிரியேட் பண்ணுறாரு. ஸோ அதுக்காண்டி தான் இப்போ வந்து திமுகவுடனும் கூட்டணி வைக்காம அதிமுகவுடனும் கூட்டணி வைக்காம தனக்குன்னு யூனிக்காக ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு. ஆரம்ப எடுத்த உடனே தேர்தலில் முதல்ல வந்துட்டு இவர் போயிட்டு டிஎம்கேவோட கூட்டணி வச்சுட்டா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்குன்னு என்ன ஒரு தனித்துவம் இருக்குது அப்படின்றத வந்து கேட்டுருவாங்கல்ல. ஸோ அந்த காரணத்தினால கூட வந்துட்டு இவர் ஒரு ஃபவுண்டேஷன் செட் பண்ணுறதுக்கு இருக்கலாம். அந்த ஃபவுண்டேஷன் வந்து தேர்தல் முடிவில் பாதகமாக முடிகிறது வந்துட்டு அதை அவரை பற்றி அவருக்கு அவர் வந்து அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அவருக்கு வந்துட்டு அவரோட குறிக்கோள் வந்து ரொம்ப முக்கியம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இது இது எல்லாமே. ஸோ அப்படி இருக்கிறப்போ எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு ஓட் ஷேர் இருக்குது, டிஎம்கேவும் வேணாம் ஏடிஎம்கேவும் வேணாம், என்ன வச்சு என்ன என்ன இது முன்னிலைப்படுத்தி இத்தனை பேர் எனக்கு வந்து பிரைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க, முதன்மை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு அவர் இனி வரும் வரக்கூடிய காலகட்டங்களில் சொல்லலாம். ஸோ இது வந்து இவர் முதல் எலெக்ஷன்லேயே டிஎம்கேவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னா இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நாம் தமிழர் கட்சியும் இப்படி தான் பண்ணாங்க, ஒரு காலத்தில் திமுகவும் வந்து தனித்து தான் நின்னுது, அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்துட்டு இவர் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் இன்னொரு என்ன விஷயம் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாருன்னா, ஸ்டேட்டில் டிஎம்கே ஏடிஎம்கேக்கு வந்துட்டு ஆல்டர்னேட்டிவா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் இது பண்ணுறாரு. பட் ஆனால் சென்டரில் வந்துட்டு பிஜேபி விமர்சிக்கிறார், காங்கிரஸை விமர்சிக்கல, ராகுல் காந்தியோட ஒரு இணக்கமாக போறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் சென்டரில் வந்துட்டு நான் கூட்டணி வச்சுக்குவேன், நம்ம உரிமைக்காண்டி இது பண்ணுவேன், பட் ஆனால் ஸ்டேட்டில் வந்துட்டு இவங்க எல்லாமே அகற்றப்பட வேண்டியவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் சொல்லி வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால திரு கமலஹாசன் அவர்கள் முக்கியமாக டிஎம்கேக்கு எதிராக பேசுறது, அதாவது நான் சட்டையை கிழிச்சிக்க மாட்டேன், அப்படியே கிழிச்சிக்கிட்டாலும் புது சட்டையை எடுத்துகிட்டு போவேன் இந்த மாதிரி சொல்கிறது, உதயநிதி அவர்களை தாக்கி பேசுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே அவர் என்ன திங்க் பண்ணுறாருன்னா, டிஎம்கே அதாவது பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு அகெயின்ஸ்டாக நிறையா ஓட்டு டிஎம்கேக்கு போகும். ஸோ அந்த விஷயத்தை எல்லாமே நம்ம புல் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஓட் ஷேர் ரொம்ப அதிகமாக வரும். அந்த ஓட் ஷேரை வச்சு நம்ம நம்மளை நோக்கி வந்துட்டு எல்லா அரசியலும் வந்துட்டு மையமாக நடக்கும் அப்படின்ற ஒரு பெரிய ஓட் ஷேர் அதை பிரிக்கிறதுக்கான ஒரு இதை தான் வந்துட்டு யுக்தியை தான் கையாண்டிருக்காரு. ஸோ அதனால இனிமேல் வரக்கூடிய தேர்தல்களில் வந்துட்டு தனக்கு சின்னம் வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்கும், இன்னும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற காரணத்தினால மெயினாக ஓட் அப்படின்ற அந்த ஓட் ஷேரை புல் பண்ணுற அப்படி காரணத்தினால டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருமே விமர்சிக்கிறாரு. ஒரு மேஜர் ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்கல்ல, அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிற பெரிய ஒரு இதை வந்துட்டு தன் பக்கம் திசை திருப்பணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செயல்படுறார் அப்படின்றதான் வந்துட்டு பார்க்க அப்படி தெரியுது. இந்த எலெக்ஷனில் இப்போ நடந்து முடிகிற எலெக்ஷன்ஸில் வந்துட்டு பத்து பர்சன்டேஜ் ஓட் ஷேருக்கு மேலே அவர் வந்துட்டாருன்னா ரொம்ப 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 பெரிய விஷயம், கட்சி ஆரம்பிச்சா மொதல் வருஷத்துலேயே. பட் ஆனால் ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்டேஜ் வரதுக்கு தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சப்போஸ் பத்து பர்சன்டேஜ் மேலே வந்துட்டு அவர் செக்யூர் பண்ணிட்டாருன்னா இனி வரக்கூடிய தேர்தல்கள்லையும் திமுக அதிமுகவுக்கு மாறா அவர் இப்படியே செயல்படுவார். அதாவது மத்தியில் வந்துட்டு ஆனால் அவர் கூட்டணி வைக்கணும் அப்படின்றது இதில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஸோ மாறா செயல்படுவார் அப்படின்றத வந்துட்டு நிறையா பேர் சொல்கிறாங்க. ஸோ அதை தான் அவரும் விரும்பிட்டு இருக்காரு. சப்போஸ் இன்கேஸ் கிடைக்கல, பத்து பர்சன்டேஜ் மேலே கிடைக்கல, ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிருக்குன்னா வரக்கூடிய தேர்தல்களில் அவர் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதுதான் கமலஹாசன் திமுகவை ஏன் வந்துட்டு எதிர்த்து பேசுகிறார். ரெண்டு விதமான பதில்கள், ஒன்று வந்து மாற்றத்திற்கான பதில், இன்னொன்று வந்துட்டு பிஜேபியினுடைய பி டீம். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நீங்கள் விருப்பப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி பாலிடிக்ஸ் சம்மந்தமாக யூனிக்காக ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டாபிக் பேசணும்னா வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் வந்துட்டு கீழே கமெண்ட்டில் கொடுத்துருக்குறேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். நாளான்னைக்கு வேற வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.